சற்றேறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் நிறைவுற்ற நிலையில் ஐயா பிகேஎம் அவர்கள் இந்த மண்ணுலகத்தை விட்டு மறைந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவுற்ற நிலையிலும் கூட நேரடியாகவும் மறைமுகமாகவும் அனைத்து மக்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களாக இருக்கலாம் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களாக கூட இருக்கலாம், அவர்களுக்கு தற்போது வரை அவருடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுங்க சார், ஆமாம், செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது இறந்துட்டார். ஐம்பத்தாறு ஆண்டுகள் இம்மண்ணில் அவர் அவரால் அவர் கடுகளவும் வந்து அவர் என்ன எப்படி சொல்கிறது பிரயோஜனமே அடையலை அவர். அதுக்கு எவ்வளவோ சாட்சிகள் இருக்குது. அம்மா சொன்னது மாதிரி அதுதான் நிதர்சனம் கூட. ஆனால் அவரை வச்சு பலனடைந்தவர்கள் இன்றும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த ஊர்லேயும் சரி, சவுத்துலேயும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, ஏன்னா பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக தமிழ்நாடு சட்டமன்றத்திலும் சரி, பாராளுமன்ற பாராளுமன்றத்திலும் சரி விளங்கிய ஒரே தலைவன் தலைவர் பிகேஎம் அவர்கள் அப்படின்னா மட்டும் அது மிகையாகாது. அந்த வகையில் பார்க்கும்போது மதுரை மாவட்டத்தில் அரசு அதிகாரிகளாகவோ அல்லது அரசு பணியில் சேர்ந்த சேர உள்ள மாணாக்கராக இருக்கலாம் அல்லது பணியாளர்களாக வரக்கூடிய இளைஞர்களாக இருக்கலாம், அனைவருக்குமே பிகேஎம் அவர்கள் வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் தற்போது வரை அவர்களோட வாழ்க்கையில் உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார் அப்படின்றதுக்கு என்னை போன்ற இளைஞர்கள் நிறைய பேர் சாட்சியாக இருக்கும். நம்ம பகுதியிலேருந்து போலீஸாவோ இல்லை சிறு குரூப் ஃபோர் சர்வீஸில் வர்றவங்க சரி, குரூப் டூவில் வர்றவங்க சரி, குரூப் ஒன் வந்துட்டு கன்ஃபர்டாக வந்து ஐஏஎஸ் ஆகிற அதிகாரிகளாக இருக்கலாம் சரி, அனைவருக்குமே வந்து ஐயா பிகேஎம் தான் ஒரு விதை நாற்றங்காலாக இருந்திருக்கார் அப்படின்னா அது மிகையே ஆகாது. அந்த வகையில் பார்க்கும்போது.